விளக்கே முடிய போகுது.
ரெண்டு நாள் ம்.
விளக்கு போட்டு
இல்லை என்ன?
அதை அப்படியே பிரிச்சு விடுங்க விளக்கு. அது
இல்லை முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் நான் ஓண்டு தான் அங்கே தெரியல.
சரி சரி.
தாயே அம்மா காளியம்மா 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 கொஞ்சம் நிறைவேற்றி எந்த தடையும் இல்லாத. இப்போ இடது புறம் வருது, சரியா?
ம்.
இப்போ இடது புறம் காட்சி கொடுக்குறாங்க, சரியா?
ம்.
ஏன்னா ஏவல் வந்து வளம் வரது நல்லது. இப்போ இடதுபுறம் வந்து வலதுபுறம் வந்துருச்சு அப்படின்னா நமக்கு ப நம்ம பண்ணுற காரியம் தடை இல்லை அப்படிங்கிறதுக்காக இப்போ வந்து நமக்கு வரம் கொடுத்துட்டாங்க.
ம். ம்.
வந்தோடனே அஞ்சு பேர்.
ம்.
இப்போ நம்ம வந்து இப்போ பூஜை பண்ண பிறகு நமக்கு இடம் கொடுத்து வளம் கொடுத்தாலும் நல்லாயிருக்கும்.
ம்.
அதனால் ஏவல் வருதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
ம்.
தாயே வலதுபுறம் எங்களுக்கு ஒரு காட்சி கொடு அம்மா தாயே மாரியம்மா.
ஆமாம், சீக்கிரம் உன் பூஜையை ஏற்றுக்கிட்டு எந்த தடையும் இல்லாத வலதுபுறம் எங்களுக்கு ஒருத்தர் கா ஒருத்தராக வந்து காய்ச்சி கொடுக்கணும். சீக்கிரமாக வரணும். இடம் கொடுத்த மாதிரி வளம் கொடுக்கணும். வாங்க வாங்கன்னு காலைல அஞ்சு பேர் காய்ச்சி கொடுத்து எல்லாமே எங்களுக்கு எல்லாமே சந்தோஷம். இங்கே கூடி இவ்வளோ நேரம் இருந்தீங்க. உங்களுக்கு எல்லாம் தேங்காய் பழத்தை வச்சு தீபாரத்தனை காமிக்கிறோம். அதனால் எங்கள் கையில் உள்ளதை வச்சு பூஜை செஞ்சுக்கிறோம். எந்த இடையில இல்லாமல் எங்களுக்கு வலதுபுறம் காய்ச்சி கொடுக்கணும்.
இங்கேருந்து இங்கே வந்துருச்சு ஒன்று.
ஆ நீங்கள் நீங்கள் இந்த மாரியை பற்றி மட்டும் ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.